ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் S S land promoters. நம்ம இன்னைக்கு ஒரு வீடை தான் பார்க்க போகிறோம். இது எந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வில்லுக்குறி, குமரி மாவட்டம் தக்கலை அருகாமையில் உள்ள வில்லுக்குறியில் தான் நம்ம ஒரு வீடு அன்னைக்கு சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். பார்க்குறீங்க, வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பத்து வருஷத்துலேருந்து ஒரு பன்னெண்டு வருஷம் தான் ஏஜ் இருக்கும். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பதினாறு அடி பாதை வசதியோட, கார் பார்க்கிங் வசதியோட நல்ல தரமான ஒரு நல்ல ஒரு வீடை தான், ஆற்று மணலில் கட்டின ஒரு தரமான வீடை தான் நம்ம இன்றைக்கி சேலு கொண்டு வந்திருக்கோம். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு முக்கியமான விஷயம், வீடு முழுக்க முழுக்க இலவசம். இந்த வீடை பார்த்தீங்கன்னா நமக்கு ஆறேகால் சென்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. மொத்தம் ஆறேகால் சென்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு முழுக்க முழுக்க நமக்கு இலவசங்க. வீட்டுக்கு நம்ம ஒரு ரூபா கொடுக்க வேண்டாம். அந்த ஏரியாவில் ஒரு சென்ட்டுக்கு பதினஞ்சு லட்சம் இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு பதினஞ்சு லட்சம் இருக்குது. நீங்களே கூட்டி பார்த்துக்குங்க, ஆறேகால் சென்ட்டுக்கு எத்து எவ்வளோ ரூபா வருது அப்படிங்கிறத நீங்களே கால்குலேட் பண்ணி பார்த்துக்கிடுங்க. வீடு முழுக்க முழுக்க இலவசம். மொத்தம் ஆயிரத்தி எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட்டு வீடு. நீங்கள் கொஞ்சம், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சம் மேக்ஸிமம் ஒரு நாலு லட்ச ரூபா நீங்கள் செலவு பண்ணிங்கன்னா போதும். பெயிண்டிங் மட்டும் பண்ணால் வீடு புது புத்தன் வீடாக மாறிடும். வீடு முழுக்க முழுக்க இலவசம். அதனால் நீங்கள் இந்த வீடை மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய பேர் கொஞ்சம் கொஞ்சம் ஓல்டு வீடாக இருந்தாலும் ஒன்றும் இல்லை, எங்களுக்கு இடம் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு இது சூப்பரான ஒரு இடங்க. இது எங்கே இருக்குன்னா நமக்கு வில்லுக்குறியில் தான் இருக்குது. வில்லுக்குறியிலேருந்து நமக்கு ஒரு ஒரு த்ரீ மினிட்ஸ் தான், வில்லுக்குறியிலேருந்து ஒரு த்ரீ மினிட்ஸ் தான் நமக்கு ட்ராவல் டைம் வரும். பார்க்குறீங்க, கீழே நமக்கு ரெண்டு பெட்ரூம் இருக்குது, மேலே ஒரு பெட்ரூமு, ஹாலு. இப்படி நமக்கு வீட்டில் எல்லா வசதிகளும், அதாவது நமக்கு எல்லாமே அட்டாச் பாத்ரூம் அமைச்சிருக்காங்க. எல்லா ரூம்ஸுக்குமே அட்டாச் பாத்ரூம் வச்சுருக்காங்க. ரூம்ஸ் எல்லாம் பார்க்குறீங்க. அவங்க ஆல்ரெடி இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஓனர்ஸ் இருக்காங்க. ஒரு சின்ன எமர்ஜென்சி, சின்ன எமர்ஜென்சியில் இந்த வீடை விற்கிறதுக்கு ஒரு காரணம், அவங்களுக்கு ஒரு எமர்ஜென்சி பக்காவாக இருக்குது. பத்திரமெல்லாம் லோன்லேயோ அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. கிளியராக இருக்குது. முன் பத்திரத்துலேருந்து இப்போ இருக்கிற டாக்குமெண்ட்லேருந்து கரங்கட்டினதுலேருந்து பட்டாயிலேருந்து எல்லாமே பக்காவாக வச்சுருக்காங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது இந்த மனையில். அவங்களுக்கு ஒரு எமர்ஜென்சி, அதனால தான் இவங்க கொடுக்குறாங்க. இந்த வீடியோ பார்த்த உடனே நீங்கள் கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நானே உங்களுக்கு இந்த வீடை கொண்டு போய் காமிக்கிறேன். பார்க்குறீங்க, வீடெல்லாம் அந்த அளவுக்கு நம்ம எப்படி சொல்கிறது, பழைய வீடுனே சொல்ல முடியாதுங்க. ஒவ்வொரு ரூம்ஸுக்குமே ஒவ்வொரு கலரில் பெயிண்டிங் பண்ணி அழகாக வச்சுருக்காங்க. வெளியில் என்ன கொஞ்சம் பராமரிக்காமல் விட்டுட்டாங்க. அதில் கெட்டிலெல்லாம் எல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்குது. வீடு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதோட மொத்த விலை இவங்க தொண்ணூத்தொம்பது லட்சம் தான் கேட்குறாங்க. அதாவது ஒரு சென்ட்டுக்கு இங்கே பதினஞ்சு லட்சம் போகுது. மொத்தம் ஆறேகால் சென்ட். அப்போ எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வேணால் கீழே தெரியும் நம்பர் கால் பண்ணுங்கள். நானே உங்களுக்கு கொண்டு காமிக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.